Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இது வந்து ஒரு வீக்கெண்ட் vlog தாங்க. சண்டே மார்னிங் இன்னைக்கு. ஸோ ஏஞ்சி வந்து வெளியில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே சியாட்டில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வருஷத்தில் 300 நாளில் முக்கால்வாசி நாட்கள் வந்து மழை பெஞ்சிட்டே தாங்க இருக்கும். அதாவது என்ன சீசன் வேணாலும் இருக்கலாம், லைக் சம்மராக இருக்கலாம், வின்டராக இருக்கலாம், பட் வந்து உங்களுக்கு மழை கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். என்னென்னா நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி ஹெவியான ரெயின்ஃபால் வந்து இங்கே பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. ஒரு சில நாட்கள் தான் அப்படி இருக்கும். முக்கால்வாசி நாட்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு மாதிரி மீடியம் ரெயின்ஃபால் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இப்போ நம்ம வீட்டோட பேக்யார்டில் தான் வந்து பார்க்குறேன். இன்னும் நம்ம அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸ்லாம் எதுவுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணவே இல்லை. வின்டர்லேருந்து அப்படியே போத்தி கிடக்கு. இனிமேல் ஸ்ப்ரிங்லாம் ஆரம்பித்த வாட்டி தான் ப்ராப்பராக எடுத்து எல்லாமே பண்ணணும். சண்டே அப்படின்னா நம்ம கேட்கவே வேணாங்க. காலையிலேருந்து அப்படியே பயங்கர லேசியாக தான் போயிட்டுருக்கு. ஆத்விக் எஞ்சி டிவி தான் பார்த்துட்ருக்கான். அவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாக்லேட் மில்க் போட்டு கொடுத்தாச்சு. யூஸ்வலாக நாங்கள் ரெண்டு பேரும் மார்னிங் வந்து காஃபி பர்சன்ஸ் தான். முதல்ல காஃபி தான் எஞ்சி போட்டு குடிப்போம். பட் இன்றைக்கி மழையெல்லாம் பெய்யறனால சரி ஓகே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இஞ்செல்லாம் தட்டி போட்டு ஒரு இஞ்சி டீ குடிக்கலான்ட்டு தாங்க இஞ்சி டீ வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். காலையில் லேட்டாக தூங்கி ஏஞ்சி இந்த டீ வச்சு குடிக்கிறதுக்கே மணி 10க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ இனிமேல் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்ய டைம் இல்லை, டைரெக்டாக லஞ்சு தான். அடுத்ததாக இப்போ நம்ம லஞ்ச் குக் பண்ணதாங்க ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ சண்டே அப்படிங்கிறனால நம்ம கேட்கவே வேணாம். மத்தியானத்துக்கு வந்து நான்வெஜ் தான். முஸ்லீம் ஸ்டைலில் ஒரு chicken biryani பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் இந்த அடி கனமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இது நம்ம குக்கரில் பண்ண போகிறதில்ல, இந்த மாதிரி ஓப்பன் பாட்லேயே பண்ணிடலாம். எப்பயுமே நம்ம வீட்டில் பார்த்தோன்னா தலப்பாக்கட்டி ஸ்டைல் biryani இல்லைனா வந்து லைக் உங்களுக்கு ஹைதராபாதி ஸ்டைல் biryani, இந்த ரெண்டுத்துல தான் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம். இன்னைக்கு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நம்ம வீட்டில் ஆத்விக்கும் சரி என் ஹஸ்பண்டும் சரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணுமா அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நம்ம வந்து ஒரு Muslim style wedding style chicken biryani பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். இது வந்து நான் ரொம்ப ரெகுலராக வீட்டில் பண்ண மாட்டேன். பட் வருஷத்தில் ஒரு ரேராக ஒரு 3-4 தடவை பண்ணுறது தான். கல்யாண வீடுங்கள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் இந்த மாதிரி ஸ்டைல் ஆஃப் பிரியாணிலாம் நல்லா ஒரு பெரிய பேசனில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து குக்கர்லலாம் பண்ணுறதை தவிர்த்துட்டு நல்லா ஒரு அகலமான பாத்திரம் ப்ளஸ் உங்களுக்கு அடியும் வந்து நல்லா கனமாக இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்து பண்ணோன்னா நமக்கு அவுட்புட் நல்லா வரும், தம் போடுறதுக்கும் நல்லா இருக்கும். எண்ணெயில் ஹோல் ஸ்பைசஸும் போட்டாச்சு. ப்ளஸ் நம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கின வாட்டி நல்ல ஒரு கை நிறைய வந்து மல்லி இலை ப்ளஸ் வந்து புதினா ரெண்டையுமே நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி 5லேருந்து 6 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டைல் ஆஃப் biryani பண்ணும்போது முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தாங்க. ஸோ அந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போடும்போது உங்களுக்கு அந்த பிரைட் ரெட் கலர் வந்து சேரும் பிரியாணியோட. அதனால தான் அந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் வரும். கூட வந்து மஞ்சள் பொடி, கரம் மசாலா, biryani மசாலா எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்ல கெட்டியான தயிர் தாங்க போடுறேன். தயிரும் வந்து இந்த ஸ்டைல் ஆஃப் biryani பண்ணும்போது ரொம்ப ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் தான். அந்த தயிர் போட்டு நீங்கள் வதக்கும் போதே அப்படியே ஒரு க்ரீமியாக வந்து அந்த சாஸ் வந்து கிரியேட் ஆகும். அடுத்ததாக 3 பெரிய சைஸ் தக்காளி தாங்க நல்லா நீட்டாக வாக்கில் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்க வதங்கவே இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணியும் நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். யூஸ்வலாக நம்ம சிக்கன்லாம் போட்டு நல்லா வதக்கின வாட்டி தான் தண்ணியை அளந்து விடுவோம். பட் இந்த ஸ்டைல் ஆஃப் பிரியாணியில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இப்போ இதை கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரும்போது அந்த chicken பீசஸை டைரெக்டாக அதில் போட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே வந்து chicken லெக் பீஸ் தாங்க எடுத்திருக்கோம். ஸோ நம்ம முன்னாடியே தண்ணி வந்து அளந்து ஊற்றி நல்லா கொதிக்கும் போது இந்த லெக் பீஸ் அப்படியே வந்து போட வேண்டியது தான். ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா வந்து பீசஸ் எல்லாமே உடஞ்சிரும். அதனால தான் தண்ணி முதலே அளந்து ஊற்றி கொதிச்ச வாட்டி நான் chicken பீசஸை போட சொன்னேன். கல்யாண ஸ்டைல் பிரியாணியில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க சர்வ் பண்ணும்போதே இலையில வந்து நல்ல பெரிய பெரிய பீஸ் chicken வைப்பாங்க. பட் எல்லாமே நல்லா வெந்திருக்கும், உடஞ்சிருக்காது. chicken பீசஸ் எல்லாமே போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்த வாட்டி நீங்கள் வந்து ரொம்ப கிளற வேணாம், லைட்டாக கிளறிட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து 20 to 25 minutes வந்து அப்படியே ஸ்லோவாக கொதிக்கட்டும். அரிசி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். வெட்டிங் ஸ்டைல் பிரியாணினாலே டெஃபினட்டாக பாஸ்மதி ரைஸ் தான். ஸோ இது எப்படின்னா டேரெக்டாக பிரியாணியில் சேர்க்காம நம்ம கழுவி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை ஒரு 50% குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பிரியாணியில் சேர்க்க போகிறோம். ஒரு பக்கம் நம்மளோட ரைஸ் வந்து குக் ஆகிட்டே இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம chicken வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 75 to 80% குக்கே ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணோன்னா கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா சிக்கனை வந்து ஃபுல்லாக குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரைஸ்லாம் போட்டு நீங்கள் தம் போடும்போது அந்த தம்லேயுமே வந்து பார்த்தோன்னா chicken அப்படியே ஸ்லோ குக் ஆகி அப்படியே சூப்பராக வெந்து வரும். ரைஸ் அகெயின் வந்து நம்ம பதம் வந்து கரெக்டாக பார்த்து எடுக்கணும். ஒரு 50% குக் ஆனால் மட்டும் போதும். நம்ம இமீடியட்டாக அரிசியை வடிச்சிட்டு அந்த பிரியாணியில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன அப்படின்னா நமக்கு chicken பீசஸும் ஃபைனல் அவுட்புட்டில் உடையாமல் வரும். அட் the same time உங்களுக்கு அந்த எசன்ஸ்லாம் உள்ளே நல்லா இறங்கி அந்த chicken ஃபுல்லாகவே வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அரிசி சேர்த்தோடனே நம்ம மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணலாம், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அந்த அரிசி வந்து அந்த தண்ணி எல்லாமே வந்து இழுத்த வாட்டி ஒரு மாதிரி ட்ரை ஆகும்போது கரெக்டாக நம்ம வந்து தம் போட்டுடலாம்.
தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா செம்ம கம கமன்னு வந்து வாசனையாக இருக்குது. அந்த அரிசி எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல உதிரி உதிரியாக உங்களுக்கு பீசஸ் எதுவுமே உடையாமல் அந்த கலரும் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கம கமன்னு ஒரு முஸ்லீம் ஸ்டைல் chicken biryani ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில். ஸோ biryani நல்லா சூடாக வச்சு எப்பயுமே சாப்பிட்றதுக்கு தான் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கு. இது வந்து ஒரு வார்மிங் ட்ரேஸ் தான். இந்த எலக்ட்ரிக் வார்மிங் ட்ரேஸோட மெயினான அட்வான்டேஜே நம்ம ஃபுட்டை வந்து நல்லா வார்மாக வந்து ஃபியூ ஹவர்ஸ்க்கு வச்சுக்க முடியும். எலக்ட்ரிக் கார்டை கனெக்ட் பண்ணிட்டு கீழே இருக்க வாட்டர் பேனில் வாட்டர் ஃபில் பண்ணிட்டு மேலே இருக்க ஃபுட் பேனில் வந்து நம்ம குக் பண்ணியிருக்க ஃபுட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் இங்கே நாப் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஃபுட் வந்து எவ்வளோ டெம்பரேச்சரில் வந்து ஹாட்டாக இருக்கணுமோ நம்ம அதையும் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஹவர்ஸ்க்கு வேணும்னாலும் நம்மளோட ஃபுட்டை வந்து நம்ம வார்மாக ஹாட்டாகவே வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக் வார்மிங் ஃபுட் ட்ரேஸ் வந்து டெஃபினட்டாக நம்ம வீட்டில் ஒரு கெட் டுகெதர் பார்ட்டிஸ்லாம் வைக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வந்து செஞ்ச பிரியாணியை தாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. இதே மாதிரி ஸ்டைல் ஆஃப் biryani நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம செஞ்ச பிரியாணியை நம்மளே நல்லா செமையாக சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கமும் போட்டு ஏஞ்சாச்சுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாதான் ஒரு சண்டேக்கான ஃபீலே நமக்கு கிடைக்கிது. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃபேமிலியாக கிளம்பி குட்டியாக ஒரு பர்ச்சேஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். பேசிக்லி grocery shopping தான் எப்பயுமே பண்ணுறது தான். வேற எங்கே நம்ம Costcoக்கு தான் போகலாம் அப்படின்ட்டு. ஜென்ரலாக Costco shopping வந்து நம்ம மாதம் ஒரு தடவை போய் வாங்குறது தான். ஆனால் இந்த தடவை அப்படி இப்படி வந்து டிலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1.5-2 மாதம் கிட்டேயே ஆயிடுச்சு நம்ம Costco வந்து. அதனால கொஞ்சம் நிறைய ப்ராடக்ட்ஸ் தான் வாங்க வேண்டியது இருக்குது இன்னைக்கு. நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, வெதர்லாம் எப்படி இருக்குது, சிவியர் வின்டர்லாம் போயிடுச்சா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த பீக் வின்டர் போயிடுச்சுன்னு தாங்க சொல்லுவேன். இப்போ வந்து மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து மார்ச் 20th அஃபிஷியலாக வந்து ஸ்ப்ரிங் சீசன் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து ஒரு வின்டர்லேருந்து ஸ்ப்ரிங் டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால குளிர் போயிடுச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கோட்டு போடாமல் இன்னும் ஸ்டில் வெளியில வர முடியாது. என்ன அந்த வின்டர்ல வந்து நமக்கு மைனஸ் டெம்பரேச்சர்ல இருந்தது, அது வந்து இப்போ பாசிட்டிவாக மாறி இருக்கு. இப்போ கரண்ட்டாக வெதர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி இருக்கும். Costco வந்தாச்சு. ஆனால் இன்னும் நம்ம கடைக்குள்ளார போன பாடு இல்லை. வெளியில் அவங்களோட ஃபுட் கோர்ட்டில் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி சாக்லேட் சிப் குக்கி தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து ஃபேபுலஸாக இருக்கும். இந்த ஒரு குக்கியே வந்து பார்த்தீங்கன்னா 700 கேலரிஸ். அதனால் டெஃபினட்டாக ஒரே ஆள்னால ஃபுல்லாக சாப்பிட முடியாது. இது நாங்கள் 3 பேருமே வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணி தான் சாப்பிட்ணும்.
கடவுளில் நுழைஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து இந்த டிஷ் வாஷ் பாட்ஸு அப்புறம் டிஷ் வாஷ் பண்ணுற லிக்விட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதம் இதெல்லாமே நான் வாங்கணும்னு மைண்டில் வச்ச விஷயம் தான். இன்ஸ்டன்ட் ஆஃபரும் போட்டனால இப்போ எடுத்தாச்சு. Costco ல என்ன அப்படின்னா ஜென்ரலாக இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உள்ளே தான் வச்சுருப்பாங்க அயலில். பட் ஒவ்வொரு மாதமும் வந்து அவங்க ப்ராடக்ட் வந்து வைக்கிற இடத்த வந்து ஷிஃப்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் அவங்களோட பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து Costcoக்கு வரும்போது நம்ம வந்து புதுசு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த ப்ராடக்ட் எங்கன்னு தேடும்போது கண்டிப்பாக நிறைய புது ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கண்ணில் சிக்கிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கே வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு தோணும். இது வந்து Costcoல வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி நடக்கிறது தான். அதுவும் குறிப்பாக இந்த apparel செக்ஷனில் வந்து Costcoல எப்படின்னா கரெக்டாக அந்தந்த சீசனாலிட்டி ஐட்டம்ஸ் தான் நமக்கு வச்சுருப்பாங்க. பார்த்தாலே நமக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ எப்பயுமே மோஸ்ட்லி இந்த பேண்ட்டு ட்ரௌசர்ஸ் எல்லாமே ஆத்விக்கு எனக்கெலாம் நான் இங்கே தான் வாங்குவேன். இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பைடர் பிராண்டில் வந்து ஜிப்பர் ஹுடி அண்ட் பேண்ட் வந்து உங்களுக்கு செட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே மென்ஸ் கலெக்ஷன் தான். பார்த்தோன்னே வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சி போனனால ஓகே அப்படின்ட்டு ஒரு செட்டு என் ஹஸ்பண்ட்க்கு தான் இப்போ எடுத்தாச்சு. அதே மாதிரி Costcoல இருக்க துணிமணியில் ஒன் மோர் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நல்ல பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த ஒரிஜினல் பிராண்டோட வெப்சைட்டில் நீங்கள் வாங்குறதோட கம்மி ப்ரைஸில் வச்சுருப்பாங்க. இதெல்லாமே விமென் வியர் தான். கேப்போட பிராண்டில் வந்து டிஷர்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மேலே மெட்டீரியலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த குவாலிட்டி வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது வந்து 32 டிகிரி அப்படிங்கிற ஒரு பிராண்டில் விமென்கான ஒரு ஷர்ட் மாதிரி ஒரு மாடல் தான். பட் என்னென்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளீஸ் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. ஸோ வியர் பண்ணால் செம்ம வார்ம் அண்ட் கோஸியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே விமென்கான பேண்ட்டு தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த மாடல். எப்படின்னா வந்து இது ட்ராவல் பேண்ட் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் இந்த ஜீன்ஸ் மாதிரிலாம் ஹெவியாக போடாமல் இது வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப வந்து ஈஸி டு கோவாக இருக்கும். இதெல்லாமே வந்து பாய்ஸ்க்கான ஒரு ஃப்ளீஸ் பேண்ட்டு தான். ஆடிடாஸ் பிராண்டில் வச்சுருக்காங்க. ஸோ எப்போ வந்தாலுமே ஆத்விக் வந்து ஏதாவது 1, 2 நான் வாங்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் கான்செப்ட் இல்லைல்ல. ஸோ அதனால இந்த மாதிரி பேண்ட்டு தான் நமக்கு நிறைய யூஸ் ஆகும். இப்போ ஃப்ரூட் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். ஸோ ஆத்விக் வந்து அவனுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸை தான் பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ பேசிக்லி ஆத்விக் வந்து பனானாஸ் பிடிக்கும், ஸ்ட்ராபெரிஸு, அதுக்கப்புறம் கிரேப்ஸ் எல்லாம் கூட பிடிக்கும். ஆனால் நான் எப்போ வந்தாலுமே Costcoல வந்து இந்த டேட்ஸை வந்து தவறாமல் 1 or 2 boxes வாங்கிடுவேன். ஏன்னா நம்ம வெளியில் வாங்குறதோட இங்கே வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டி ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ரேட்லேயுமே கொடுப்பாங்க. அதனால் இது எப்படியுமே ஒரு மினிமம் 2 பாக்ஸாவது வாங்கிடுவேன். நமக்கு ஒரு மாதத்துக்கு நல்லா தாங்கும்.
Costcoல நம்ம பூண்டு வாங்குறது பார்த்தோன்னா, லைக் நல்ல ஒரு பெரிய பேக்கெட், அதுவும் வந்து 1 மந்த் எக்ஸ்பைரி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி என்ன பண்ணுவோன்னா, ஒரு பாதி பேக்கெட்டை வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக பண்ணி அது ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். யூஸ்வலாக Costco வந்தோம்னாலே நம்ம வந்து டைரி செக்ஷனில் வந்து மில்க்கு, எக்கு எல்லாமே வாங்குறது தான். இப்போ மில்க் மட்டும்தாங்க வாங்குகிறோம். எக்ஸ் வந்து இங்கே Costcoலேயே அவைலபிலிட்டி இல்லை. ரீசன் வந்து பார்த்தோன்னா, இப்போ ரீசெண்டாகவே ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இங்கே முட்டைக்கு வந்து பயங்கர தட்டுப்பாடாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி ஒரு டைப் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸா வந்து இந்த கோழிகளுக்கு மத்தியில் பரவிட்டு இருந்தனால ஃபுல்லாக நிறைய பண்ணைகளில் இருக்க பேட்ச் பேட்சாக அப்படியே 10,000 கோழி இந்த மாதிரி வந்து இவங்களே அழிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த முட்டைக்கு வந்து இவ்வளோ டிமாண்டு. இப்போ ஈவன் வெளிக்கடைகளில் கூட நம்ம எக்ஸ் வாங்கணும்னா ப்ரைஸும் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து ஃபில்டர் மூலிமா தாங்க வாட்டர் பியூரிஃபை ஆகி நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் வருது. ஸோ அதுதான் நம்ம டெய்லி குடிக்கிறோம். பட் அதை தாண்டி இந்த மாதிரி பாட்டில் வாட்டரும் நம்ம எப்பயுமே வீட்டில் வாங்கி ஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சியில் ஏதாவது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜ் ஒர்க் ஆகாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு இந்த தண்ணி தான் யூஸ் ஆகும். ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா கூட சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருந்துச்சுன்னா ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து பேப்பர் கப்ஸ் தாங்க. உங்களுக்கு மேலே வந்து லிட்டோட வரும். இது முக்கியமாக நாங்கள் எதுக்கு வாங்குறது அப்படின்னா, காலங்காத்தால நம்ம சப்போஸ் வந்து டைம் இல்லை, வீட்டில் உட்காந்து காஃபி குடிக்க கூட டைம் இல்லாமல் போகுது அப்படிங்கும்போது இந்த பேப்பர் கப்ஸில் வந்து நம்ம காஃபி போட்டுட்டு அப்படியே நம்ம ஆஃபீஸோ ஸ்கூலோ காலேஜ் எங்கேனாலும் போயிட்டே இருக்கலாம். இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான். ஸோ நம்ம குடிச்சு முடிச்சுட்டு எங்கேனாலும் ட்ராஷ் பண்ணிக்கலாம். மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மோஸ்ட்லி ஓவர் நைட் ஓட்ஸ் வந்து சாப்பிடுவோம். ஸோ அதுக்கு வந்து இந்த நான் ஃபேட் க்ரீக் யோகர்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து மாதுளம்பழம் ஜூஸ் தாங்க. ஸோ பாம் அப்படிங்கிற பிராண்டில் ஃபுல்லாகவே உங்களுக்கு 100% ஜூஸோட கான்சன்ட்ரேட் தான். உங்களுக்கு 0 ஆடட் சுகர்ஸோட வருது. ஸோ ஜென்ரலாக ஒரு சில டைம் வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஆஃபரும் போயிட்டுருக்கும். பட் இப்போ எதுவுமே ஆஃபர் இல்லை. பட் நம்ம ரெகுலராக வாங்குற ப்ராடக்ட்னால இப்போ எடுத்தாச்சு. இது வந்து நம்ம ஆத்விக்கோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ஐட்டம்னு கூட சொல்லலாம். ஃப்ளேவர்ட் யோகர்ட் தான். டெய்லியுமே இது வந்து ரெகுலராக ஒரு கப் வந்து சாப்பிடுவான். ஃப்ளேவர்ட் யோகர்ட்ஸ் வந்து நிறைய பிராண்டில் அவைலபிளாக இருக்குங்க. பட் இந்த ஓய்கோஸ் வந்து நாங்கள் தேடி வாங்குற ரீசன் வந்து இதில் வந்து 0 added sugars and no artificial sweeteners அப்படின்னே போட்டிருக்காங்க. இது குழந்தைங்கன்னு மட்டும் இல்லை, ஈவன் நம்ம அடல்ட்ஸ் கூட சாப்பிடலாம். நம்மளோட கட் ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. அடுத்ததாக இது வந்து குக்கிங் ஆயில் தாங்க. நம்ம ஜென்ரலாக வந்து இத்தனை வருஷமாக வாங்கினது வந்து எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் தான் நம்ம குக்கிங் பர்பஸ்க்கு வாங்கி யூஸ் பண்ணுறது. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த அவகேடோ ஆயிலும் வாங்குகிறோம். இதுவுமே வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னனால ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இப்போ யூஸ் பண்ணுற வரைக்குமே இந்த அவகேடோ ஆயில் நல்லா இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இந்த 2 லிட்டர் பாட்டில் ஒரு தடவை வாங்கினோன்னா நம்ம ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து மினிமம் 1.5லேருந்து 2 மாதத்துக்கு தாராளமாக வரும். பிளான் பண்ண மாதிரியே இந்த மாதத்துக்கு தேவையான நம்மளோட Costco பர்ச்சேஸ் வந்து நல்லபடியாக போயிட்டே இருக்குங்க. என்னென்னா Costcoல நம்ம வாங்க வாங்க நம்மளோட கார்ட்டில் வந்து ப்ராடக்ட் சேர்ந்துட்டே இருக்கும்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தள்ளவே முடியாது, அவ்வளோ கனமாக மாறிடும். நான் காட்டை ரொம்ப தள்ள முடியாமல் ஸ்லோவாக தள்ளுறேனாமா, அதனால நம்ம ஆதிக்கே வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவன் வேகமாக அவனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்தை போட்டு தள்ளிட்டு போயிட்டுருக்கான். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து நட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. பட் இந்த தடவை நமக்கு அதுக்கான தேவை எதுவும் இல்லைனால இந்த சைடை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஃபார்மசி செக்ஷன் வந்தாச்சு. இப்போ இங்கே மெயினாக நம்ம எப்பயுமே வந்து கான்ஸ்டண்ட்டாக வாங்குறது வைட்டமின் கம்மீஸ் தான். ஸோ இங்கே வந்து சியாட்டலில் வெயில் ரொம்ப கம்மியாக இருக்கனால வைட்டமின் டி வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப டிஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த எக்ஸ்ட்ரா வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டே ஆகணும். இங்கே பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மல்டி வைட்டமின் கம்மீஸாகவும் கிடைக்கும். இல்லைனா ஏதாவது ஸ்பெசிஃபிக் வைட்டமின் டிஃபிஷியன்சி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வைட்டமின் இ கேப்சியூல்ஸாக இருக்கட்டும், இல்லை வைட்டமின் டிக்கு மட்டுமே இருக்க கம்மீஸ் அந்த மாதிரி தனித்தனியாகவும் இருக்கும். அவ்வளோதான், இந்த மாதத்துக்கு நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோமோ லிஸ்ட் பிரகாரம் எல்லாமே நம்மளோட Costcoல வாங்கியாச்சு. ஸோ இன்றைக்கி நம்மளோட பில் பார்த்தோன்னா $324 கிட்ட ரஃபாக வந்திருக்கு. இது ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 27,000-28,000 ருபீஸ் கிட்ட வரும் அப்ராக்சிமேட்டாக. இன்னைக்கு சண்டேவை வந்து Costco shopping ஓட சூப்பராக முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Till then, bye.